எல்லாருக்கும் வணக்கம். thandel ஃபர்ஸ்ட் கேள்வி எல்லாருமே தண்டேல்னா என்ன அப்படின்னு ஒரு இது. ஸோ நமக்கு இப்போ இந்தியன் சினிமா இதுலேயே வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா ஓவராலாக இப்போ அந்த லாங்குவேஜ் பேரியர் வந்து நம்ம தாண்டிக்கிட்டு இருக்கோம் அப்படிங்கிறதுக்கு வந்து சில நேரங்களில் டைட்டில்ஸே சாட்சியாக இருக்கும். அது அந்த போஸ்ட் பாகுபலி, அதுக்கப்புறம் நம்ம பழகிட்டோம். பாகுபலினா என்னன்னு யாரும் இது வரைக்கும் அவ்வளோ பெரிய கேள்வி கேட்டதில்லை. அதே மாதிரி தண்டேலுக்கும் கேள்வி இல்லாமல் ஒரு நல்ல ஆதரவு இருக்குன்னு நினைக்கிறேன். தண்டேல்னா லீடர் ட்ரெயிலர் ட்ரெய்லர்லேயே நம்ம பார்த்துருப்போம். ஸோ இந்த படம் பார்க்குறப்ப ரொம்ப ரொம்ப பேஷனேட்டாக ஒரு படத்தை வந்து தயாரிச்சிருக்காங்க அப்படிங்கிறது வந்து நமக்கு தெரியுது. ஏன்னா இப்போ ஒரு அந்த சப்ஜெக்ட் ஆகட்டும், இந்த சப்ஜெக்ட் வந்து ஒரு தனியாக இன்னைக்கு ஒரு பேன் இண்டியன் படம் பண்ணணும்னு ஒரு ப்ரெஷர் எடுத்துக்காம நம்ம ஒரு படம் பண்ணுறோம், அது வந்து பேன் இண்டியா ரீச் ஆகுங்கிற ஒரு நம்பிக்கை இல்லை. அந்த எடுத்து அந்த படத்தை வந்து சரியாக நமக்கு திருப்தி ஆகிற வரைக்கும் அதில் எவ்வளோ எஃபர்ட் பண்ணணுமோ அவ்வளோ எஃபர்ட்டை மொத்த டீமும் அதை கொடுத்து அந்த படத்தை வந்து நல்லபடியாக எடுத்து வந்திருக்காங்க. ஸோ அதை தமிழ்நாட்டில் ரிலீஸ் பண்ணுறதுக்கு ட்ரீம் வாரியர் பிக்சர்ஸ்க்கு கொடுத்ததுக்கு முதல்ல அல்லு அரவிந்த் சார் அவர்களுக்கு நன்றி சொல்கிறேன். ஒரு ஃபிலிம் இண்டஸ்ட்ரியில் இன்னைக்கு ஒரு ஒரு தயாரிப்பாளராக ஒரு பதினஞ்சு இருபது வருஷத்தை கடக்கிறதுங்கிறது மிகப்பெரிய சாதனை. ஒரு ஐம்பது வருடங்களை தாண்டி ஒரு ப்ரொடக்ஷன் ஹவுசஸ் நமக்கு படங்கள் கொடுத்துட்டு இருக்காங்க, மக்களை மகிழ்விச்சுட்டு இருக்காங்கிறது ஒரு ஒரு பிக்கஸ்ட் அச்சீவ்மெண்ட். ஸோ அந்த வகையில் கீதா ஆர்ட்ஸ் எல்லாருக்கும் ஒரு முன்னுதாரணமாக இருக்கிறது. அந்த கீதா ஆர்ட்ஸ் தயாரித்த படத்தை ட்ரீம் வாரியர் பிக்சர்ஸ் நிறுவனம் தமிழ்நாட்டில் வெளியிடுறது ரொம்ப மகிழ்ச்சி. அண்டு நாக சைதன்யா அவர்கள், அவரோட நான் ரொம்ப நாள் நிறைய படங்கள் கதைகள் கேட்குறப்போ நான் வந்து ஃபர்ஸ்ட் அவருக்கு அனுப்பிச்சிட்டே இருப்பேன், கேட்டுகிட்டே இருப்பேன் அவரோட ஒர்க் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு. பட் படம் ப்ரொடியூஸ் பண்ணணும், அந்த ஒரு படத்தை நான் தமிழில் டிஸ்ட்ரிபியூட் பண்ணுறது ரொம்ப சந்தோஷம். அண்டு சாய் பல்லவி அவர்கள், ஸோ இன்னைக்கு இன்னைக்கு தமிழ்நாட்டில் வந்து இப்போ ஒரு படம் ஓகே இவங்க ஒரு படம் பண்ணாங்கன்னா அதை வந்து ஒரு சரியான படமாக இருக்குங்கிற ஒரு நம்பிக்கையை இன்னைக்கு வந்து மக்கள் மத்தியில் அவங்க அதை கொண்டு வந்திருக்காங்க. ஸோ அந்த வகையில் இந்த படம் வந்து நல்லா வந்திருக்கும் அப்படின்னு நான் நான் நம்புறேன். அண்ட் இந்த படத்தை ஒர்க் பண்ண எல்லா டெக்னீஷியனுக்கும், கருணாகரன் அவர்கள் வந்து இப்போ ஒரு பேன் இண்டியன் ஆர்டிஸ்ட் ஆகிட்டாரு, வாழ்த்துக்கள்.
ஸோ ஒரு ஃபர்ஸ்ட் டைம் வந்து ஒரு ஒரு- ஒரு பெரிய அளவில் ஒரு ஒரு ரோல் வந்து தெலுங்கு படத்தில் போய் அஹ், பண்ணியிருக்காரு. அந்த படம் வந்திருக்கு. அண்ட் இதை திரு இளையராஜா சார் அருமையான லிரிக்ஸ் கொடுத்துருக்காரு. And thanks to director Chandoo Mondeti and D S P அவர்கள். ஏன்னா இது ஒரு லவ் படம் அப்படிங்கிறப்போ அஹ், அந்த படத்தை அஹ், வந்து ஒரு மியூசிக் டைரக்டர்ஸ்க்கு வந்து ஒரு ஒரு டிலைட் லவ் ஃபிலிம்க்கு வந்து சாங்ஸ் கொடுக்கறது அப்படிங்கிறது. அந்த வகையில் ரொம்ப அருமையான சாங்ஸ் கொடுத்துருக்காரு. நல்லபடியாக ஹிட் ஆகி வந்திருக்கு. Naveen sir, thanks for coming. So இந்த படம் அஹ், இந்த வர பிப்ரவரி ஏழாம் தேதி ரிலீஸ் ஆகுது. ஆஹ் ரொம்ப நல்லா வந்திருக்கு. மொத்த டீமும் சந்தோஷமா இருக்கும். அந்த மகிழ்ச்சியில இந்த படத்தை இங்க கொண்டு வரது ரொம்ப சந்தோஷம். Welcome ஒரு ராக் ஸ்டார். ஸோ இந்த அஹ், படத்தை வந்து வெளியிடுறோம். ஆஹ் இப்போ வந்து இந்த படத்துக்கு சப்போர்ட் பண்றதுக்காக அஹ், இந்த படத்துக்கு எழுதி தந்திருக்க கார்த்திக் சுப்புராஜ் அவர்களுக்கு நன்றி, வெங்கட் பிரபு சார் அவர்களுக்கு நன்றி, ஆம், கார்த்திக் அவர்களுக்கு நன்றி. And thanks to everybody. இந்த படத்தை இங்கே வெளியிடுறதுக்கு அஹ், உதவுற எல்லாருக்கும் நன்றி. And press media and the whole media, I'm very thankful. ஒவ்வொரு முறையும் படங்கள் தயாரிக்கிறப்பவும் சரி, வெளியிடுறப்பவும் சரி, அந்த படத்தை வந்து அஹ், மக்கள் மத்தியில் ஒரு நல்ல படத்தை அடையாளப்படுத்தி கொண்டு போய் சேர்த்ததுல உங்களுடைய பங்கு மிகப்பெரிய பங்கு. அஹ், எல்லா காலகட்டத்திலையும் நீங்கள் எனக்கு பெரிய ஆதரவு கொடுத்துருக்கீங்க. எங்கள் மொத்த நிறுவனத்துக்கும் நீங்கள் வந்து ஒவ்வொரு படங்களுக்கும் நீங்கள் ஆதரவு கொடுத்துருக்கீங்க. அந்த ஆதரவு இந்த படத்துக்கு இருக்கும்னு நான் நம்புகிறேன். Thank you so much everyone.